நம்ம சந்து விக்கி கார்ஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி லோ பட்ஜெட்ல ஒரு சஃபாரி ஸ்டோமுங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. வண்டியில ஃப்ரண்ட் பம்பர், பேக் பம்பர் எல்லாமே போட்டு வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே ஒரு எண்பது பெர்சன்டேஜ்ல இருக்கு. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துருக்காங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்க, வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்குங்க. வண்டி குட்டி யானைன்னே சொல்லலாம், சாரி பெரிய யானைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வண்டி தோரணையா இருக்கும். சஃபாரி ஸ்டோமை பத்தி சொல்லவே தேவையில்ல. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பாருங்க, டயர் பாயிண்ட்லாம் ஒரு எயிட்டி பெர்சன்டேஜ் அந்த ரேஞ்ச் இருக்கும். வண்டியோட ஃப்ரண்ட் பேக் டயர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட அவுட்லுக் பார்த்தாலே தெரியும் வண்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு நீட்டா இருக்குங்கிறது. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம். வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. மைனரா சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் இருக்கு. வண்டியில உங்களுக்கு ரியர் வைப்பர் எல்லாமே வண்டியில வந்துடும். நம்பர் பாருங்க, ஃபேன்சி நம்பர்ல வண்டி இருக்குங்க. பேக் பம்பர் எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. வண்டியோட பேக் சைடு ரியர் டீஃபோக்கர் எல்லாமே வண்டியில வந்துடும். வண்டியோட ரைட் சைடு வியூ காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட பேக் சீட் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. அது மட்டும் இல்ல, வண்டியில ரூஃப் ஏசி எல்லாமே வண்டியில வந்துடும். வண்டியில உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூ காமிக்கிறோம் பாருங்க. டேஷ்போர்டு வியூ எல்லாமே நாலு window, power window, power steering எல்லாமே வண்டியில வந்துடும். அது மட்டும் இல்ல, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. இன்டீரியர் அப்போசர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. நம்ம சந்து விக்கி கார்ஸ்ல இந்த வண்டிக்கு கம்மியான பட்ஜெட் தான் ஸ்கோர் பண்ண போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுக்காங்க. நம்ம வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காம உங்க லைக்கை ஒண்ணு போட்டுட்டு பாருங்க. மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. வண்டியில எக்ஸ்ட்ரா லேம்ப் எல்லாமே போட்டிருக்காங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. ஆமாங்க, சஃபாரி ஸ்டோம் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வெறும் நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா ரேட் எங்களால எவ்வளவு பெருசா பண்ண முடியுமோ அவ்வளவு பெருசா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். நம்ம சந்து விக்கி கார்ஸ்ல தான் இந்த வண்டி இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.